ஆகஸ்ட் நான்காம் தேதி மஇகா தினம். ஷம்ரி வினோத் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற நம்பிக்கை உள்ளது, தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தகவல். வருங்கால இளைஞர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் மஇகா தினம் ஆகஸ்ட் நான்காம் தேதி கொண்டாடப்படும் என்று மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெரிவித்தார். இந்த விழா மிகப்பெரிய அளவில் ஏற்பாடு செய்யப்படும் என்றார். இந்து மதத்தை இழிவுபடுத்திய ஷம்ரி வினோத் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற நம்பிக்கை உள்ளது. ஷம்ரி வினோத் இந்து சமயத்தை மிகவும் இழிவுபடுத்தி பேசி வருகிறார். இவருக்கு எதிராக police புகார்கள் செய்யப்பட்டுள்ளன. ஆகவே அரசாங்கம் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது என்று அவர் மேலும் கூறினார். உரிமை கட்சியின் மேல்முறையீடு நிராகரிக்கப்பட்டது. உள்துறை அமைச்சர் சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் உரிமை கட்சியின் அரசியல் பதிவு தொடர்பான மேல்முறையீட்டை நிராகரித்துள்ளார் என்று அதன் தலைவர் பி ராமசாமி தெரிவித்தார். கடந்த ஆண்டு ஜூலை நான்காம் தேதி சங்கங்களின் பதிவதிகாரி கட்சியின் விண்ணப்பத்தை நிராகரித்து இருந்தார். பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி கோலாலம்பூர் உயர் நீதிமன்றம் இந்த முடிவுக்கு எதிராக நீதித்துறை சீராய்வு நடவடிக்கை தொடங்க அனுமதி அளித்தது. முறையான நடைமுறையின்படி கட்சி அமைச்சரிடம் மேல்முறையீடு செய்தது. ஆனால் நீதிமன்ற விசாரணை தொடங்குவதற்கு முன்பே மார்ச் ஏழாம் தேதியிட்ட கடிதத்தில் நிராகரிப்பு அறிவிக்கப்பட்டதாக பி ராமசாமி தெரிவித்தார். நிராகரிப்பு காரணம் குறிப்பிடப்படவில்லை. இது அரசியலமைப்பு சட்ட விதிகளுக்கு முரண்படுகிறது என்றும் உரிமையின் வளர்ந்து வரும் அரசியல் செல்வாக்கு அரசாங்கத்துக்கு சங்கடமாக உள்ளது என்றும் அவர் கூறினார். உரிமையின் வழக்கறிஞர் ஷம்ஷேர் சிங் இந்த விவகாரத்தில் நீதிமன்றத்தில் நோட்டீஸ் தாக்கல் செய்ய உள்ளதாக அறிவித்தார். இஸ்மாயில் சப்ரி இரண்டாவது நாளாக வாக்குமூலம் அளிக்க எம்ஏசிசி தலைமையகம் வந்தார். முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி இரண்டாவது நாளாக வாக்குமூலம் அளிக்க எம்ஏசிசி தலைமையகம் வந்தார். இரண்டாவது நாளாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக இன்று காலை சுமார் எட்டு நாற்பத்தைந்து மணியளவில் எம்ஏசிசி தலைமையகத்திற்கு அவர் காரில் வந்தார். நேற்று இஸ்மாயில் சப்ரியின் வாக்குமூலம் கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் பதிவு செய்யப்பட்டது. அவர் காலை சுமார் ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு எம்ஏசிசி தலைமையகத்திற்கு வந்து பிற்பகல் மூன்று பதினைந்து மணிக்கு வெளியேறினார். முன்னதாக பாதுகாப்பு இல்லத்தில் இருந்து நூற்று எழுபது மில்லியன் ரிங்கிட் ரொக்கமும் மில்லியன் கணக்கான ரிங்கிட் மதிப்புள்ள பதினாறு கிலோ தங்க கட்டிகளையும் எம்ஏசிசி கைப்பற்றியது. இது தொடர்பில் அவரிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
தீப்பிடித்து எரிந்த அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தால் பரபரப்பு. டென்வர் சர்வதேச விமான நிலையத்தில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பான சூழல் உருவானது. விமானம் தீப்பிடித்து எரிந்ததை அடுத்து அதில் இருந்த பயணிகள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். விமான நிலையத்தின் கேட் சி முப்பத்தெட்டு பகுதியில் நிறுத்தப்பட்ட விமானத்தில் இருந்து முதலில் கரும்புகை வெளியேறியது. அதன் பிறகு தீப்பிடிக்க தொடங்கியது. விமானத்தில் ஏற்பட்ட தீ விபத்தை தொடர்ந்து பயணிகள் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. மேலும் விமான நிலையத்தில் இருந்த தீயணைப்பு வீரர்கள் துரிதமாக செயல்பட்டு விமானத்தின் தீயை கட்டுப்படுத்தினர். இந்திய மாணவர்கள் விளையாட்டுத் துறையில் மிளிர வேண்டும். செமினி இளைஞர் விளையாட்டு மன்றத்தின் பூப்பந்து மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் விழா கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரின்சி செமினி இ இசட் ஒய் பூப்பந்து அரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு பிரமுகராக சிலாங்கூர் மாநில பிபிபி தலைவரும் ஹுலுலாங்காட் தொகுதி தலைவருமான டாக்டர் எம் சுரேந்திரன், தொழிலதிபர் Dato Mahendran Natarajan, captain Alan, captain A B Daniel, பயிற்றுனர் ஜேசன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆதரவு வழங்கினர். இந்நிகழ்வில் பேசிய டாக்டர் சுரேந்திரன், இது போன்ற விளையாட்டுப் போட்டிகளை இலவசமாக நடத்துவதற்காக இந்த விளையாட்டு மன்றத்திற்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இது உண்மையில் ஒரு பெரிய முயற்சியாகத்தான் கருதப்படுகிறது. இது போன்ற போட்டிகளில் நம் இந்திய மாணவர்கள் பங்கேற்பை உறுதிப்படுத்த வேண்டியது அவசியமாகும். இதன் மூலமாக மாவட்ட, மாநில, தேசிய ரீதியிலான பூப்பந்து போட்டிகளில் பங்கேற்று சமூகத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்றார்.